ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சண்டே போயிட்டு மீன் குழம்பு வைக்கிறதுக்கு மட்டும் வாங்கிட்டு வானா, இவர் வந்து வறுக்கிறதுக்கும் சேர்த்து வாங்கின்னு வந்துட்டாருங்க. எதுனா ஒன்றா செஞ்சுட்டு நம்ம ஈஸியாக வேலையை முடிக்கலான்னு பார்த்தா, இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதான் எப்பயுமே நடக்கும் போல். குழம்புக்கு வந்து ஜிலேபி மீன் மட்டும் வாங்கிட்டு வான்னு சொன்னாங்க. அதை வாங்கிட்டு மட்டும் வராமல் கூட வறுக்கிறதுக்கும் சேர்த்து வாங்கின்னு வந்துட்டாரு. இது வந்து குழம்புக்கு ஜிலேபி மீன், எனக்கு வந்து அதுதான் பிடிக்கும். அதில் கொஞ்சம் முள் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும், பசங்களுக்கு ஊட்ட ஈஸியாக இருக்கும்ன்ட்டு நான் மேக்ஸிமம் எப்பயுமே ஜிலேபி மீன் தாங்க வாங்குவேன். அதுதான் வாங்கிட்டு வந்திருந்தார். சரி இதை போட்டு குழம்பு வச்சுக்கலாம், இன்னொரு மீனை வந்து வறுத்துக்கலான்னு ரெண்டுத்தையும் கழுவிட்டு இருந்தேன். நல்லா கழுவணும் மீனை, அப்போ தான் வந்து சமைச்சா நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் கழுவி எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி வந்து நிறைய வேலை இருக்குது. மாடு வந்து கன்று போட்டிருக்குங்க, நம்மளுடைய மாடு. ஸோ அதுக்கு வந்து போய் இன்றைக்கி வந்து நல்லா தண்ணி காய வச்சு குளிக்க வைக்கணும். கன்று போட்ட மறுநாளே குளிக்க வச்சிட்டோம், இருந்தாலும் இன்னொரு டைம் குளிக்க வைக்கணும். ஸோ அதுக்கு தான் எல்லா வேலையும் சீக்கிரமாக முடிச்சுட்டு லஞ்சையும் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு மாட்டுக்கொட்டாய்க்கு போயிட்டு அங்கே போய் வேலை செய்ய ஆரம்பிச்சிடலான்னு நினச்சிட்டே இருந்தேன். மீனெல்லாம் கழுவியாச்சு, ரெண்டுத்தையும் எடுத்து வச்சுட்டு உள்ளே போனால் இவங்க வந்து கரெக்டாக கூப்பிடுவாங்க. பதினோரு மணி ஆகுதுன்னு எனக்கு எப்படி தெரியும்னா, இவங்க வந்து கூப்பிட்றத வச்சு தான் தெரியும். இவங்களுக்கு எப்படி தான் கரெக்டாக டைம் தெரியுதோ தெரியல, இவங்க கரெக்டாக வந்து எங்கிட்ட அட்டனன்ஸ் போட்டு எதனா சாப்பிட கேட்பாங்க. இன்றைக்கி வந்து இட்லி தான் இருந்தது, அதை தான் வச்சேன். அதை தான் கொஞ்சம் கொஞ்சமாக குறித்து குறித்து சாப்பிட்டுட்ருக்காங்க. மீனுக்கு வந்து மசாலா போட்டு எடுத்து ஊற வச்சிடலான்ட்டு ஃபஸ்ட்டு அதை தான் பண்ணேன். நான் வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, அப்புறம் கொஞ்சம் அரிசி மாவு, அப்புறம் கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரே ஸ்பூன் தயிர். கூட வந்து நான் எப்பயுமே என்ன பண்ணுவேன்னா கொஞ்சோண்டு கடலை மாவும் சேர்ப்பேங்க. ஏன்னா மீனை விட்டு அந்த மசாலாலாம் பிரிஞ்சு போகாமல் இருக்கும் கடலை மாவு கொஞ்சோண்டு போட்டால். சும்மா ரவ்வோண்டு ஒரே ஒரு ஸ்பூன் போடுவேன். எல்லாத்தையும் போட்டு கலந்து இதை எடுத்து வச்சாச்சு. இதை ஊறட்டும்னு அதுங்காட்டி வந்து குழம்பு தாளிச்சிட்டேன். அதில் வந்து வீடியோவில் காட்ட முடியல, ஏன்னா டைம் ஆகுது, நான் அங்கே போகணும். ஸோ அதனால் வந்து குழம்பு வேலையும் முடிஞ்சுது. குழம்பு கொதித்து ரெடி ஆகிடுச்சு. மீன் துண்டை வந்து உள்ளே போட்டுட்டு ஒரே ஒரு கொதி வரட்டும்ன்ட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். சாதமும் வடிச்சாச்சு, ரசமும் வச்சாச்சு. இது வேலை மட்டும் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து வந்து ஃபிஷ்ஷை வந்து ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடுவேன். அது முடிஞ்சிருச்சுன்னா அப்படியே எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து கொட்டாய்க்கு கிளம்ப வேண்டியது தான். குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து மூடி வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து மீன் தான் ஃப்ரை பண்ண போகிறேன். இந்த மீன் பேர் என்னன்னு எனக்கு மறந்து போச்சு, சொன்னார் ஆனால் மறந்து போச்சு. ஆனால் சூப்பராக இருந்ததுங்க, டேஸ்ட்டு நல்லா இருந்தது, சாப்பிடவும் நல்லா இருந்தது, பசங்களுக்கு ஊட்டவும் வந்து ஈஸியாக இருந்தது. முள் கம்மியாக தான் இருந்தது. ஸோ அதான் வாங்கிட்டு வந்தார் போல். இதை எண்ணெய் ஊற்றி தவா ஃப்ரை தான் பண்ணேன் இன்றைக்கி. அதை பண்ணி எல்லா மீனையும் எடுத்து வச்சுட்டு கொட்டாய்க்கு போனோம். ஃப்ரை பண்ணும்போது வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். ஸோ அதான் நான் பண்ணேன். அதெல்லாம் போட்டு எல்லாத்தையும் திருப்பி திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணியாச்சு.
பார்க்கவே அழகாக இருக்குல்ல? ஸ்லைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நான் வந்து மூணு மூணு மீனாக தான் போட்டு ஃப்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். அதுவே ரொம்ப டைம் இழுத்துருச்சு. எல்லா மீனையும் வந்து வறுத்து வறுத்து எடுத்து தட்டில் வைக்கவே ரொம்ப டைம் ஆகிடுச்சி. எடுத்து எல்லாத்தையும் வச்சாச்சு. எல்லா மீனையும் வந்து வறுத்தாச்சு. தொடர்ந்து என்னோடய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா மீனையும் வந்து வறுத்தாச்சு. இதான் ஃபைனலாக வந்து பிளேட்டிங் பண்ணது. எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். குழம்பும் வந்து ரெடி ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் ஊறினா தான் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் சீக்கிரமாகவே வச்சுட்டேன் குழம்ப. இது மூடி வச்சுட்டு மீனையும் வறுத்தது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வந்து நான் கொட்டைக்கு போயிட்டேன். அவர் வந்து மாடு பிடிச்சிட்டு வர்றதுக்கு வந்து கழனிக்கு போயிட்டார். கழனியில் தான் இன்றைக்கி எடுத்துகிட்டு போய் கட்டி வச்சுருந்தோம். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் போகிறாங்க. ஏன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்கன்னு இத்தனை நாள் வந்து ஒரு த்ரீ ஃபோர் வீக்காக வந்து கூப்பிட்டு போய் கட்டவே இல்லை. மாடை கொட்டாயிலே வச்சுருந்தாரு. புல் மட்டும் அறுத்துன்னு வந்து போடுவாங்க. இன்றைக்கி வந்து அங்கேயே கூண்டு கூப்பிட்டு போய் வந்து கட்டிட்டோம். அதுக்குள்ளே வந்து நான் சுடுதண்ணி காய வச்சுருந்தேங்க. அதை எடுத்துகிட்டு வந்து ஊற்றி வச்சுருந்தேன் இவங்களை குளிக்க வைக்கிறதுக்காக. கொஞ்சம் அப்போ தான் அவங்களுக்கு டயர்ட்னஸ் போகும். குட்டி போட்ட மறுநாளே நாங்கள் ஒரு டைம் குளிக்க வச்சிட்டோம். இருந்தாலும் இன்னொரு டைம் குளிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பொங்கல்லேருந்து என்னோடய சேனலை பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் இவங்களெல்லாம் பார்த்துருப்பீங்க. இவங்க தான் எங்கள் கோழிங்க. இவங்களெல்லாம் அவங்க வர்றதுங்காட்டி எடுத்துகிட்டு போயிட்டு கூண்டில் அடைக்கணும். இல்லைனா வந்து குளிக்க வைக்கும் போது ஒரு தண்ணி ஊற்றும் போது ரொம்ப அமக்கலம் பண்ணுவாங்க. இவங்க தான் நம்ம வீட்டுக்கு வந்த புது குட்டி. இவங்களுக்கு வந்து நாங்கள் என்ன பேர் வச்சுருக்கோன்னா பொன்னின்னு பேர் வச்சுருக்கோம். ஏன்னா எனக்கு அந்த பொன்னி நாடகம் ரொம்ப பிடிக்கும். அதில் வர கேரக்டரும் பிடிக்கும். ஸோ ரொம்ப எனக்கு அந்த நாடகம் பிடிக்கிறதுனால அந்த பேரே இவங்களுக்கு வந்து வச்சாச்சு. இதுதான் வந்து கோழி கூண்டு. இதுக்குள்ளே வந்து எல்லாரையும் போட்டு அடைக்கணும். ஒன்றுமே இல்லை, தட்டு எடுத்து தட்டனா போதும், எல்லாம் குடு குடு குடுன்னு உள்ளே வந்துடுவாங்க. உள்ளே வந்து பூந்துப்பாங்க. இவங்கள கூப்பிட்டு வந்தாச்சு. த குளிக்க வச்சாச்சு. அதெல்லாம் வந்து வீடியோ எடுக்க முடியல. வைக்கோல் போட்டுட்டு வெயிலில் கட்டினோம்னா வந்து சீக்கிரமாக காஞ்சிருவாங்க. அதனால தான் வெயிலில் கட்டி வச்சுருக்கோம். இவங்க காஞ்சிட்டு அப்புறமேட்டுக்கா வந்து எடுத்து உள்ளே மாற்றி கட்டிடுவாங்க. அவள் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் எங்கள் மாட்டு கொட்டாயி. இவர் பாருங்க, நான் போய் எவ்வளோ நேரம் கூப்பிட்டேன், இவர் ஏஞ்சாரா பார்த்தீங்களா? என் பையன் கிட்ட போனோடனே ஏஞ்சிட்டாரு.